நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தன தானானே நானே நன்னே தன்னே நன்னே நானே தன தானானே நானே நன்னே தன்னே நன்னே நானே. பெற்றோரே பெரியோரே செய்தி சொல்ல வந்தோம், அந்த செய்தி சொல்ல வந்தோம். அந்த செய்தி படி நடந்துக்கிட்டா பிறக்கும் உங்க தங்கம். அந்த தங்கம் கையில் தவழும் போது மகிழ்ச்சி வாழ்வில் பொங்கும். தெரிஞ்சுக்கணும், ஆமா தெரிஞ்சுக்கணும், அப்படி தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே வாங்க. பருவ வயது மாற்றங்களை புரிஞ்சுக்கணும் நீங்க. தெரிஞ்சுக்கணும் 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 நண்பர்களே வாங்க. பருவ வயது மாற்றங்களை புரிஞ்சுக்கணும் நீங்க. உடலில் தோன்றும் மாற்றங்களை தெரிஞ்சுக்கணும், உன் குரலில் வரும் மாற்றங்களை புரிஞ்சுக்கணும்.
உடலில் தோன்றும் மாற்றங்களை தெரிஞ்சுக்கணும், உன் குரலில் வரும் மாற்றங்களை புரிஞ்சுக்கணும்.
மனதில் தோன்றும் மாற்றங்களை தவிர்த்திடணும், மனதில் தோன்றும் மாற்றங்களை தவிர்த்திடணும். வீண் குழப்பம் நீங்கி நம்பிக்கையா வாழ்ந்திடணும், வீண் குழப்பம் நீங்கி நம்பிக்கையா வாழ்ந்திடணும்.
தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே வாங்க, பருவ வயது மாற்றங்களை புரிஞ்சுக்கணும் நீங்க.
சாயண்ட் சாயண்ட் அடிக்கணும். நீ இல்லைம்மா, என்ன பண்றாங்க பாப்போம். முன்னாடி வந்துட்டாங்க ரெண்டு பேரும், பின்னாடி வாங்க. ஆ இது சாயண்ட் முடிக்கட்டும். மாதவிடாய் பெண்களுக்கு அவசியங்க, அது தாய்மை நிலை அடைவதற்கு அறிகுறிங்க. மாதவிடாய் பெண்களுக்கு அவசியங்க, அது தாய்மை நிலை அடைவதற்கு அறிகுறிங்க. அச்சப்பட கூச்சப்பட தேவையில்லை, அச்சப்பட கூச்சப்பட தேவையில்லை. இதை அடுத்தவர்க்கு சொல்லி தந்தால் தவறும் இல்லை, இதை அடுத்தவர்க்கு சொல்லித்தர தவறும் இல்லை. ஓ, நானே நாற்காலிக்கு சண்டை போட்டுக்கிட்டு அச்சப்பட கூச்சப்பட தேவையில்லை, இது அடுத்தவருக்கு எடுத்து சொல்ல பயமும் இல்லை. அச்சப்பட கூச்சப்பட தேவையில்லை, இது அடுத்தவருக்கு எடுத்து சொன்னால் தவறும் இல்லை. தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே வாங்க. கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. கரகத்தை தலையில் வைத்துக் கொண்டு பலவிதமான சாகசங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய தம்பி சில்வஸ்டர் அவரை பாராட்டி பாராட்டி கைதட்டுவோம். அச்சப்பட கூச்சப்பட தேவையில்லை, இது அடுத்தவருக்கு சொல்லி தந்தால் தவறும் இல்லை. அச்சப்பட கூச்சப்பட தேவையில்லை, இது அடுத்தவருக்கு சொல்லி தந்தால் தவறும் இல்லை. எப்பா ஒரு கரகத்தை வச்சுக்கிட்டே எல்லா எக்ஸசைஸும் பண்ணுவார் போலப்பா. கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. மாதவிடாய் பெண்களுக்கு அறிகுறிங்க, அது தாய்மை நிலையை அடைவதற்கு அறிகுறிங்க. மாதவிடாய் பெண்களுக்கு அவசியங்க, அது தாய்மை நிலை அடைவதற்கு அறிகுறிங்க. அச்சப்பட கூச்சப்பட தேவையில்லை, அச்சப்பட கூச்சப்பட தேவையில்லை, இது அடுத்தவருக்கு சொல்லி தந்தால் தவறுமில்லை, இது அடுத்தவருக்கு சொல்லி தந்தால் தவறுமில்லை. போடு.
தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே வாங்க, பருவ வயது மாற்றங்களை புரிஞ்சுக்கணும் நீங்க.
பெத்தவங்களை வெத்தலை பண்ண மாதிரி இந்த பாட்டு பாடுங்க, சத்தமா பாடுங்க. சத்தமா பாடுங்க. பாலினத்தில் சட்டத்திற்கு பேதமில்ல, பாலியல் வன்முறைக்கு பலியாக தேவையில்லை.
பாலினத்தில் சட்டத்திற்கு பேதமில்ல, பாலியல் வன்முறைக்கு பலியாக தேவையில்லை.
போக்சோ சட்டமும் துணை இருக்கும், போக்சோ சட்டமும் துணை இருக்கும். 1098 கைபேசியும் அருகில் இருக்கும், 1098 கைபேசியும் அருகில் இருக்கும்.
தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே வாங்க, பருவ வயது மாற்றங்களை புரிஞ்சுக்கணும் நீங்க.
அப்படி கதிர் நிலம் தந்த தலை நிதானம் தான் இந்த கரகம்.
ஆமா.
அப்படி நம்ம நாட்டோட கலாச்சாரம், நீங்க சென்னை தாண்டிட்டீங்கன்னா நம்ம நாட்டோட கலாச்சாரம் எதுன்னு கேட்டா கரகாட்டத்தை தான் சொல்லுவாங்க, பொய்க்கால் குதிரையைத்தான் சொல்லுவாங்க.
ஆமா. ஆமா.
காரணம் என்னன்னா, நீங்க கலை திருவிழாவில் ஆடக்கூடிய மாணவர்கள், போட்டியில ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் தோல் பறைகளையும் ஒயிலாட்டங்களையும் குறிப்பாக கரகாட்டங்களையும் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா அந்த அந்த ஸ்கில்ல அந்த திறமையில நீங்க வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
ஆமா. கருத்து.
சரிதானா? இப்படி தொடர்ந்து நம்ம வந்து மாணவர்களுக்காக நிறைய விஷயங்களை நம்ம வந்து சொல்லியிருக்கோம்.
ஆமாக்கா. ஆமா.
போக்சோ சட்டம் இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1098 அப்படிங்கிற ஒரு இணைப்பு எண் இருக்கு, 181 அப்படிங்கிற ஒரு இணைப்பு எண் இருக்கு. இதெல்லாம் ஏன் நாங்க உங்ககிட்ட வந்து சொல்றோம் அப்படின்னா, நாங்க சொல்றதை நீங்க கேட்டுட்டு, தாயே சண்டை விடாத, ஆமா நாங்க சொல்றதை கேட்டுட்டு நீங்க அதை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை தான்.
ஆமா.
சரிங்களா?
ஆ.
நீங்க எல்லாரும் சிறந்த ஒரு வழிகாட்டியாக நீங்க மாற வேண்டும். பொம்பளை பிள்ளைங்கன்னா சும்மா கிடையாது,
எல்லோருமே வீரியம் மிக்க விதைகள் தான்.
சரியா?
நாங்க விதைகளை விதைச்சிட்டோம்.
ஆமா, பொம்பளை பிள்ளைங்க, ஆமா, அடுப்பு ஊதுறதுக்கு தான் பிள்ளைங்க, சமைக்கிறதுக்கு தான் பிள்ளைங்க, வாசல் கூட்டுறதுக்கு தான் பிள்ளைங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ஆமா, நீங்க பலனுள்ள மரங்களா வரணும். ஆ. சரி.
எல்லாத்துக்கும் நம்ம தான், நம்மனால எல்லாம் தான்.
ஆ. ஆமா.
ஏங்க ஏங்க,
ம்.
ஆமாங்க, அதான் எல்லாமே நம்ம தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, பொண்ணா பிறந்தா என்ன தள்ளி நில்லுமையா, பொண்ணில்லாத மண்ணா பதில் சொல்லுமையா, பொண்ணா பிறந்தா என்ன தள்ளி நில்லுமையா, பொண்ணில்லாத மண்ணா பதில் சொல்லுமையா, பெண்ணை பின்னால் தள்ளிய காலம் போச்சையா, பெண்ணை பின்னால் தள்ளிய காலம் போச்சையா, இனி பெண்ணால் எதுவும் முடியும் என்றே ஆச்சையா, இனி பெண்ணால் எதுவும் முடியும் என்றே ஆச்சையா, பொண்ணா பிறந்தா என்ன தள்ளி நில்லுமையா, பொண்ணில்லாத மண்ணா பதில் சொல்லுமையா.
ஆமா. ஆ.
அதனால பொண்ணு இல்லாம இங்க ஒண்ணும் இல்லை, சரிங்களா? அந்த பொண்ணே நமக்கு தேவையில்லை, அப்படிதானே? பெண் இல்லாம இங்க எதுவும் இல்லை. ஆனா பொண்ணுகள் தேவையில்லை, புன்னகைகள் இருந்தா போதும், அப்படிதானே? நம்ம எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கிறோமா? புன்னகையோட இருக்கிறோமா? அப்ப பொன் நகை நமக்கு தேவையா? பொண்ணுங்க தானே எல்லாமேவும். ஆமா, அந்த பொண்ணுக்கும் இந்த பெண்ணுக்கும் அந்த பொண்ணுக்கும் வித்தியாசம் இருக்கு, ரைட்டா? புரியுதா? வித்தியாசம் தெரியுதா? ஒருவேளை நம்ம வித்தியாசம் தெரியுற மாதிரி, நம்ம முகம் சுளிக்கிற மாதிரி யாராவது நம்மகிட்ட பிஹேவ் பண்ணா நம்ம என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணும்?
1098க்கு கால் பண்ணணும். அவங்க கிட்ட ஒரு பிஹேவியர் சேஞ்சை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா 1098க்கு கால் பண்ணணும். நன்றி.